வணக்கம், welcome to Angana Samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் ரங்கூன் புட்டு தான் செய்ய போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரங்கூன் புட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட. கேசரி மாதிரி இல்லாமல் வேறு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், வெல்லம் நெய் எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ரவையில் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம ஒரு பங்கு ரவை எடுத்துக்கலாம். எந்த அளவில் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பங்கு ரவைக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். நான் வெல்லத்தை பொடிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பங்கு அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக முந்திரி, ஏலக்காய், ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எண்ணெய் கலந்து எடுத்துக்கலாம். கடைசியாக சேர்க்கும் போது நெய் தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு முதல்ல வெல்லத்தை கரைச்சி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிற 2 பங்கு அளவு வெல்லத்தை இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இப்போ இது ஒரு கப்பு ரவைக்கு 3 கப்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். அதாவது ஒரு பங்கு ரவைக்கு 3 பங்கு தண்ணி. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட கப்புலேயே 3 பங்கு அளவுக்கு தண்ணியை இந்த வெல்லத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வெல்லத்தை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த வெல்லம் கொதிச்சிட்டு இருக்கும்போதே இன்னொரு பக்கம் நம்ம ரவா தேங்காய் எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். அதனால் அந்த வெல்லத்தை வேற ஒரு அடுப்புக்கு மாற்றி விட்டுருவோம். இப்போ நம்ம இன்னொரு பக்கம் இன்னொரு பேனை வச்சு நம்ம எடுத்துருக்கிற எண்ணெய் நெய் எல்லாமே சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் கூட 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 ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி நிறைய கொஞ்சம் சேர்க்கும்போது. இப்போ முதல்ல முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ தேங்காயை சேர்த்து வறுத்துக்குவோம். தேங்காய் இந்த மாதிரி பூ மாதிரி துருவிக்குங்க, கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி துருவி சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காயை ஓரளவு வதக்கின பிறகு இப்போ ரவாவை சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை சேர்த்துக்கிட்டு நல்லா ரவை செவக்கிற வரைக்கும் வறுக்கணும். நல்லா வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்தா தான் நல்லாயிருக்கும் அந்த ஸ்வீட்டு. அதனால் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த பக்கம் வெல்லம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இந்த ரவாவை நல்லா வறுத்துக்கிட்டு அதோடு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்க வறுத்துக்கலாம்.
இப்போ நல்லா வறுத்தாச்சு. நல்லா ரவை செவக்க வறுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லம் கொதித்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துங்க, பார்த்து சேர்த்துங்க, பொங்கி வரும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டு திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்குவோம். இது கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவு கெட்டியாக இருக்குது. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். இது இப்போ ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். அப்புறமா திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பாதி அளவு நல்லா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகணும். நீங்கள் மூடி வச்சிருந்தாலும் இடையில இடையில திறந்து கிளறி விடுங்க. இப்போ திரும்பவும் மூடி வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ சரியான பதத்தில் இருக்குது, நல்லா வெந்திருக்கு. பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. இப்போ 2 ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம் மேலே. நான் ஏலக்காய் சேர்த்ததை வீடியோ எடுக்கலை, நீங்கள் ஏலக்காய் அந்த ஸ்டேஜில் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கிட்டு நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்திருக்கு. நல்லா இந்த நின்று வேகும், அதனால் அது கேசரி மாதிரி அடி பிடிக்காது. நம்ம ரவாவை நல்லா வறுத்ததுனால நல்லா உதிர் உதிராக இருக்கும் ஆறுனாலும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துப்போம். ரொம்ப டேஸ்டியான செட்டிநாடு ஸ்பெஷல் ரங்கூன் புட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது திருவாதிரை களி, தேங்காய் திரட்டு பால், இந்த மாதிரி எல்லா டேஸ்ட்டும் கலந்து ஒரு தனி சுவையில் இருக்கும். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறுனாலும் இன்னும் சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.